ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் அம்மா வீட்டு ஸ்டைலில் ஒரு சூப்பரான மீன் ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு செஞ்சு காட்ட போகிறோம். நான் இது வந்து நல்லா மொறு மொறுன்னு சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மீன் ஃப்ரைக்கு நாங்கள் எடுத்திருக்கிறது வந்து வெள மீன் தான். இது வந்து தலை, வால், துண்டு எல்லாம் கலந்து தான் வந்து எடுத்திருக்கோம். நல்லா க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. அதுக்கப்புறமா இந்த மாதிரி மீனை வந்து லைட்டாக கீறி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து மசாலாலாம் பிடிச்சி சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் லைட்டாக தண்ணியில் அலசிட்டு இப்போ வந்து மசாலாலாம் சேர்த்துக்கலாம். இதில் என்ன மசாலா சேர்த்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து மீன் ஃப்ரை பண்ணுற மசாலா வீட்டிலேயே வந்து ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. அதுவும் உப்பும் கொஞ்சம் மஞ்சத்தூளும் வந்து சேர்த்துருக்காங்க. இது இல்லைனாலும் பிரச்சனை இல்லை. மல்லித்தூள், மஞ்சத்தூள், மிளகாத்தூள் இது வந்து சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் வந்து கொஞ்சம் கூடுதலாகவும், மல்லித்தூள் கொஞ்சம் கம்மியாக, மஞ்சத்தூள் கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இதில் வந்து வேறு எந்த மசாலாவுமே சேர்க்க வேணாம். கரம் மசாலா, சிக்கன் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் சேர்க்கும் போது மீனோட டேஸ்ட்டே வந்து சுத்தமாக மாறிடும். இந்த நான் சொன்ன மசாலா மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படியே வச்சிடலாம். ஏன்னா இது துண்டு மீன் அப்படிங்கிறதுனால மசாலா பிடிக்கணும். பிடிச்சா தான் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படியே வச்சிடலாம். அதுக்கப்புறமா வந்து இப்போ ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்தாச்சு. இப்போ வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானது ஒவ்வொரு மீனாக வந்து இதில் சேர்த்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் கூட மசாலா உதிராது. வேணும்னா நீங்கள் வந்து தனியாக வந்து மிளகாத்தூள், மல்லித்தூள்லாம் சேர்க்கும் போது கொஞ்சமாக மட்டும் அரிசி மாவு வந்து கலந்துக்கோங்க. அப்போ மசாலா வந்து கொஞ்சம் கூட உதிராமல் நல்லா மொறு மொறுன்னு மீன் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ ஒரு சைடு வந்து நல்லா வெந்ததும் இதை வந்து திருப்பி போட்டுக்கலாம். இப்போ ரெண்டு சைடும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்தோம்னா சூப்பரான மீன் ஃப்ரை வந்து ரெடி ஆயிரும். இது மாதிரியே எல்லா மீனையும் வந்து இப்போ ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. பார்க்குறதுக்கே வந்து எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்கள். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் சாப்பிட்றதுக்கு. கண்டிப்பாக வந்து நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு இன்னும் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.